சென்னை T நகர் உஸ்மான் ரோடு தெரியாத நபர் இருக்க முடியாது. மிகவும் பரபரப்பான வணிக இடம். ஒரே நாளில் பல கோடிகளுக்கு வியாபாரம் நடக்கக்கூடிய சென்னையில் மிக முக்கியமான இடம் சென்னை T நகர் உஸ்மான் ரோடு. டிவி விளம்பரங்களையும் சரி, எஃப்எம் ரேடியோக்கள்லையும் சரி, எப்போ பார்த்தாலும் நம்ம உஸ்மான் ரோடு உஸ்மான் ரோடு என்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருப்போம். யார் அந்த உஸ்மான்? உஸ்மான் அவர்களுடைய முழு பெயர் கான் பகதூர் சர் முகமது உஸ்மான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் வருடம் தஞ்சாவூரில் பிறக்கிறார். அப்புறம் சென்னை கிறிஸ்டின் காலேஜ்லையும் சென்னை லா காலேஜ்லையும் படித்து பட்டம் பெறுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல சென்னை மாநகராட்சியினுடைய மேயரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நீதி கட்சி தோன்றியது. அப்போ முதல் முதல்ல உறுப்பினரானார். சென்னை மாகாண பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுறார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல திருச்சி மாநாட்டில் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதில் வெற்றி பெற்று நீதி கட்சி ஆட்சி அமைக்க வழிவகுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் நிர்வாக சபை உறுப்பினர் ஆனார். பின்னர் நிர்வாக சபையின் துணைத் தலைவர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை சென்னை மாகாண உள்துறை அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் சென்னை மாகாண கவர்னர் ஆனார். Governor of Madras presidency. இதன் மூலம் இந்திய மாகாணங்களிலேயே கவர்னர் பதவி வகித்த முதல் இந்தியர், முதல் தமிழர் கான் பகதூர் சர் முகமது உஸ்மான் இவர்தான். அந்த வருடம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நடந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டம் வழங்கினார். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வரலாற்றிலேயே இந்தியர் ஒருவர் வேந்தர் என்ற தகுதியில் கலந்து கொண்ட முதல் வரலாற்று நிகழ்வு இதுதான். பிரமிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், தான் பட்டமேற்ற பல்கலைக்கழகத்தில் தானே பட்டம் வழங்கும் நிலைக்கு உயர்ந்த உழைப்பு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினரானார். Member of defence council of India. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வைஸ்ராயின் நிர்வாக குழு உறுப்பினர் ஆனார். Member of executive council of viceroy of India. இக்குழுவில் doctor Baba Saheb Ambedkar, sir C P Ramasamy Iyer உள்ளிட்ட பத்தொன்பது பேர் உறுப்பினர்களாக இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கான் சாஹிப் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கான் பகதூர் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கைசர் தி ஹிந்த் வெள்ளி பதக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இங்கிலாந்தின் உயரிய நைட் விருது, அதே ஆண்டில் சர் பட்டம். தன் வாழ்நாளில் இவ்வளவு பட்டங்களை பெற்று பல்வேறு பொறுப்புகளில் வகித்தவர்தான் இந்த கான் பகதூர் சர் முகமது உஸ்மான். அதாவது T நகர் உஸ்மான் ரோடு இருக்கே, அந்த உஸ்மான் இவர்தான்.